இறுதி யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் வசமிருந்து இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படும் பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதன்படி இந்த விடயம் தொடர்பில் சிறப்பு விசாரணைகள் நீதவான் நீதிமன்றின் உத்தரவுக்கு அமைய முன்னெடுப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த தங்கம் மற்றும் வெள்ளி தொடர்பில் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள நீதிமன்ற அனுமதி கட்டம் கட்டமாக பெறப்படவுள்ளதாக அறிய முடிகின்றது. பத்தரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் வைத்து கடந்த இரண்டாம் திகதி இந்த தங்கம் வெள்ளியை கையளிக்கும் நிகழ்வு எனும் பெயரில் நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது பதில் பொலிஸ்மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இதன்போது அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருந்தது. புலிகளின் தங்கம் இராணுவத்தினரிடம் இருப்பதாக ஜனாதிபதிக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பதில் பொலிஸ்மா அதிபர், சட்டமா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் அந்த தகவல் பரிமாற்றப்பட்டு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரமே பதினைந்து வருடங்களின் பின்னர் புலிகளின் பொறுப்பில் இருந்து இறுதிக்கட்ட யுத்தத்தின் பின்னர் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது குறித்து கொழும்பு பிரதான நீதிவானுக்கு அறிக்கை அளித்து ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக கட்டம் கட்டமாக மதிப்பீட்டு அறிக்கை பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இராணுவ மற்றும் போலீஸ் தரப்பின் உள்ளக தகவல் படி இவ்வாறு பதினைந்து வருடங்களின் பின்னர் இராணுவ புலனாய்வு பிரிவின் பொறுப்பில் இருந்து போலீசாரிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள தங்கத்தின் நிறை சுமார் எண்பது முதல் தொண்ணூறு கிலோ வரை உடையது என கூறப்படுகின்றது. எனினும் இறுதி யுத்தத்தின் போது புலிகளின் பொறுப்பில் இருந்து மீட்கப்பட்ட தங்கத்தின் நிறை இதனை விட பல மடங்கு அதிகம் என கூறப்படுகின்றது. அதன்படி சட்டத்துக்கு முரணாக கடந்த பதினைந்து வருடங்களாக இராணுவ புலனாய்வு பிரிவு இந்த தங்கத் தொகையை உடன் வைத்திருந்தமை தொடர்பில் பூரண விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்படல் வேண்டும் எனவும் அதன் ஊடாக கைப்பற்றப்பட்ட தங்கம் வெள்ளியின் உண்மை பெறுமதி மற்றும் தொகையை வெளிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.